உங்க அப்பாவோட இனிஷியலை கழிச்சிட்டா அன்புமணிக்கு அரசியல் தகுதி என்ன இருக்கிறது? அவர் என்ன வந்து சமூக நீதி போராட்டத்திலே துப்பாக்கி சூடு நடந்த போது நெஞ்சை பிளந்து காட்டி உயிர் விட்டார்களே, அது மாதிரியான வன்னியர்களுடைய கூட்டத்திலிருந்து வந்தவர் அவரு. உனக்கு ரோசம் இருந்தா மானம் இருந்தா தனியா நீ கட்சி நடத்தி பாரு. ஏன் நான் வளர்த்த கட்சியில நீ யாரு தலைவரா இருக்கிறதுக்குன்னு நான் கேட்கல, ராமதாஸ் கேட்கிறாரு. இது வந்து வன்னியர்களுக்காக இவர்கள் சண்டை போடவில்லை, சொத்துக்களுக்காக தான் சண்டை போடுகிறார்கள். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வேகத்தை பார்த்தா கட்சியினுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் இருப்பான், வாக்காளர்கள்லாம் இடம் மாறி போயிடுவாங்க எனக்கு தோணுகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையிலே மனக்கசப்பு தொடங்கி விட்டது. இந்த கட்சியை நான் எப்படி வளர்த்தேன், நான் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு போயிருக்கிறேன், உரிய வாகன வசதி இல்லாமல் நான் பல ஊர்களுக்கு போயிருக்கேன், திண்ணை பிரச்சாரம் செய்திருக்கிறேன். இப்படியெல்லாம் வளர்த்த கட்சியை வைத்துக்கொண்டு மூணு செல்போன் வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றதுக்கு பயன்படுத்துறாங்க. anbumani பகிரங்க குற்றச்சாட்டு சொல்லலை, மறைமுகமாக என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வயசாயிருச்சு, பிபி சுகர் அதிகமாக இருக்கு, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன அர்த்தம்னா கூடி சீக்கிரம் போய் சேர்ந்துருவாரு, அவர் பின்னாடி யாரும் போகாதீங்கன்னு சொல்றது மாதிரியான அர்த்தம். ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த கட்சியை உருவாக்கியது யார், நிறுவனர் யாரு, உழைத்தது யார், விதைத்த காலத்திலே நீ எங்க எங்கிருந்தாய்?
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கத்திரிக்காய் முத்தனா கடத்தெருக்கு வந்து தீரணும். ராமதாஸ் anbumani இன்னைக்கு கடத்தெருக்கு வந்திருக்கு. நீதிமன்றத்தை இன்னைக்கு தட்டியிருக்காங்க. நீதிபதியும் ரெண்டு பேரையும் அழைச்சிருக்காரு. என்ன நடக்குது?
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையிலே மனக்கசப்பு தொடங்கி விட்டது. வன்னியர்கள் சார்பாக நடந்த, வன்னியர்களுடைய கல்வி அறக்கட்டளை சார்பாக நடந்த ஒரு விழாவிலே பங்கேற்பதற்காக என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் அழைத்தார். அந்த விழாவுக்கு போன போது அவர் ஆஃப் the ரெக்கார்டாக இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே என்கிட்ட சொன்னார். இது வந்து முகுந்தனை வந்து இளைஞரணி செயலாளராக நியமித்த போது தான் வெளி உலகத்திற்கு தெரியும். அதற்கு முன்பே, ஏறத்தாழ ஓராண்டுக்கு முன்பே எனக்கு இந்த உள் விவகாரங்களை எல்லாவற்றையுமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து எனக்கு இதை சொன்னார். அப்போ இது வந்து இலைமறை காயாக இப்படியே நீடித்து விடும் என்று தான் பல பேர் நினைத்து கொண்டிருந்த போது அது பகிரங்கமாக எப்போது வெடித்ததென்றால், முகுந்தனை இளைஞரணி செயலாளராக ஏற்க முடியாது என்று பொது மேடையிலேயே வந்து anbumani மறுத்ததன் மூலமாக தெரிந்தது. அதற்கு பின்பு நடந்த அந்த பௌர்ணமி விழா என்று சொல்லக்கூடிய இளைஞர் விழா நடத்த போது கட்சியை குறித்து ஒரு கடும் விமர்சனத்தை ராமதாஸ் முன்வைத்தார். இந்த கட்சியை நான் எப்படி வளர்த்தேன், நான் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு போயிருக்கிறேன், எத்தனையோ கிலோமீட்டர் பயணங்கள் செய்திருக்கிறேன், உரிய வாகன வசதி இல்லாமல் நான் பல ஊர்களுக்கு போயிருக்கேன், திண்ணை பிரச்சாரம் செய்திருக்கிறேன். இப்படியெல்லாம் வளர்த்த கட்சியை வைத்துக்கொண்டு மூணு செல்போன் வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, கான்டாக்டுக்கு வந்து ஆளுகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது கட்சியே கிடையாது. நான் யாருடைய கூட்டணியும் இல்லாமலே ஐந்து தொகுதி வென்றேன், இவங்க கூட்டணியை போட்டே வந்து நாலு பேர் தான் எம்எல்ஏவாக இருக்காங்க என்றெல்லாம் விமர்சனங்களை முன்வைத்து அன்புமணிக்கு வந்து செயல் திறமை கிடையாது என்று யார் உருவாக்கினார்களோ, யார் அன்புமணியை வந்து தலைவராக உருவாக்கினாரோ அதே ராமதாஸ் குற்றச்சாட்டை சொன்னார். நான் செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை அவரை வந்து மிக குறைந்த வயதிலே தலைவராக கொண்டு வந்தது, அவரை சுகாதாரத்துறை அமைச்சராக்கியது, நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினராக்கியது, இது எல்லாமே நான் செய்த வரலாற்று பிழை என்பதை பகிரங்கமாக சொல்ல ஆரம்பித்தார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை எங்கூர் பக்கம்லாம் வியாழக்கிழமை சந்தை கூடும். அது மாதிரி ஒவ்வொரு சந்தை கூடுறது மாதிரியும் இவர் என்ன செய்தார்னா சந்தி சிரிக்கிறது மாதிரி விஷயங்கள் என்னென்ன இருக்கிறது, என்ன அரசியல் பிழைகள் இருக்கிறதுங்கிறத பகிரங்கமாக அவர் வெளிப்படையாக பேசினார். ஆனால் anbumani பகிரங்க குற்றச்சாட்டு சொல்லலை. அப்படின்னா குற்றச்சாட்டே சொல்லலைன்னு அர்த்தம் இல்லை. மறைமுகமாக என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு வயசாயிருச்சு, பிபி சுகர் அதிகமாக இருக்குது, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க, அவர் குழந்தையாக மாறிட்டார். இதெல்லாம் என்ன அர்த்தம்னா கூடி சீக்கிரம் போய் சேர்ந்துருவார், அவர் பின்னாடி யாரும் போகாதீங்கன்னு சொல்கிறது மாதிரியான அர்த்தம். குழந்தையா மாறிட்டாருன்னா புத்தி பேதலிச்சிருக்கிறாரு, அதான் அப்படி உளர்றாரு அப்படின்னு அர்த்தம். பிபி சுகர்லாம் அதிகமாக இருக்குது, ஹார்ட்டு பேஷண்ட்டாக இருக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரையெல்லாம் நம்பி போனீங்கன்னா அவர் வாயை பொழந்துட்டாருன்னா உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை இல்லாமல் போயிடும் என்று சொல்வதற்கான முயற்சியை வந்து மறைமுக விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் மேடையில் பார்த்தீங்கன்னா பெரிய யோக்கியம் மாதிரி நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், தகப்பன்னு வந்து நான் வந்து தந்தையார் தினத்திலே நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு மேடையில் டிராமா சூப்பராக போடுறாரு, மேடை நாடகத்தை.
நான் தவறு செய்திருந்தால் மன்னிக்கணும், ஐயா கிட்ட நான் கேட்குறேன் அப்படின்னு.
ஆனால் தைலாபுரத்துக்கு போனால் அவர் மூஞ்சியில் இவர் முழிக்கிறதே கிடையாது, அவர் முகத்தில் இவர் முழிக்கிறதே கிடையாது. ஆனால் மேடையில் மட்டும் ஒரு சிறந்த மகனை போலவும் அவர் சிறந்த தந்தையை போலவும் நாடக காதல்னுபாங்க, நாடக அரசியலை அவர்கள் தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இதில் என்னன்னா, பாமகவோடு மிக நீண்ட காலமாக பயணித்தவர்கள், மிக நீண்ட காலமாக அந்த அரசியல் பயணத்திலே அவரோடு பயணித்தவர்கள்ல பல பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த கட்சியை உருவாக்கியது யார், நிறுவனர் யார், உழைத்தது யார், விதைத்த காலத்திலே நீ எங்க எங்கிருந்தாய், அறுவடை செய்வதற்கு, அதிகாரத்தை அறுவடை செய்வதற்கு மட்டும்தான் anbumani வந்திருக்கிறாரே தவிர, இப்போ ஜி கே மணிட்ட மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்தாரு, அவர் சில காலம் மாநில தலைவராக இருந்தார். ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அப்பா நீ மாநில தலைவராக இருக்க வேணாம், anbumani இருக்கட்டும் அப்படி சொல்லும்போது மனம் வந்து அவர் என்ன செய்கிறாரு, தலைவர் பதவியை விட்டு கொடுக்குறாருல. அதுக்கு முன்னாடி பேராசிரியர் தீரன் இருந்தார், அதே மாதிரி வந்து பொதுச் செயலாளராக தலித் எழில்மலை இருந்தார். இப்போ இதே மாதிரி இப்போ இளைஞரணி செயலாளராக இப்போ anbumani தொடக்க காலத்தில் இருந்ததுக்கு முன்னாடி கே எம் ஷெரீப் தான் இளைஞரணியினுடைய மாநில தலைவராக இருந்தார். அப்போ அவர்கள்லாம் வந்து இது ஏன் கட்சி, நான் விட மாட்டேன் உன்னைய அப்படின்னு ஜி கே மணி கேட்டாரா? தலித் எழில்மலை கடந்த காலத்தில் கேட்டாரா? பேராசிரியர் தீரன் கேட்டாரா? இல்லைப்பா,
இல்லை, அவனுக்கு தகுதி இல்லை, தகுதியானவர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
அதாங்க த வந்து அன்புமணிக்கு என்ன தகுதி இருந்துச்சு?
அவங்க அப்பாவோட இனிஷியலை கழிச்சிட்டா அன்புமணிக்கு அரசியல் தகுதி என்ன இருக்கிறது? அவர் என்ன வந்து சமூக நீதி போராட்டத்திலே துப்பாக்கி சூடு நடந்த போது நெஞ்சை பிளந்து காட்டி உயிர் விட்டார்களே, அது மாதிரியான வன்னியர்களுடைய கூட்டத்திலிருந்து வந்தவர் அவரு? இல்லை வந்து களம் காண்பதற்காக கடுமையான பணிகள் செய்து காடு வெட்டி குருவுக்கு கடைசி காலத்திலே வந்து மருத்துவ செலவுக்கு கூட பணம் இல்லாமல் உரிய மருத்துவ சிகிச்சை கிடைக்காத காரணத்தினால தான் அவர் காலமாகி விட்டார் என்று அவருடைய குடும்பத்தார் குற்றச்சாட்டு சொல்லுகிறார்களே, அது மாதிரியான வறுமையான சூழலை சந்தித்தவரா? எல்லா வசதிகளையும் எல்லா வாய்ப்புகளையும் அனுபவித்து விட்டு வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது மருத்துவக் கல்லூரிகள் தனியாருக்கு வழங்கியதிலே பல முறைகேடுகளை செய்து பல கோடிகளை குவித்தார் இவர். அதுல சிபிஐனுடைய வழக்கு இருக்கிறது. பாஜகவை பகைத்து கொண்டால் சிறைக்கு போக வேண்டி வரும். எனவே anbumani பாஜகவிற்கு அச்சப்பட்டு கொண்டு கட்சி அழிந்தாலும் பரவாயில்ல, அறக்கட்டளையில் ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்கள் இருக்கிறது, பதவி இருக்கிறது, பாஜகவை தாஜா பண்ணி கொண்டு இருக்கிற சொத்துக்களை பாதுகாத்தால் போதும். எனவே வன்னியர்கள்ட்ட நம்ம உசுப்பேத்தி விடுறதுக்கு இடஒதுக்கீடு வேணும், அது வேணும், இது வேணும்னு ஒரு வருஷத்தில் ஒரு முறை தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு மாநாடு போட்டு உசுப்பேத்தி விட்டுட்டு vanniyar ஓட்டு அந்நியருக்கு இல்லைங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பஞ்சு டைலாக்கை பேசி பட்டியல் இனத்து மக்களை பகை வளர்த்தால் போதும், இவனுக்கு ஜாதி உணர்ச்சி வந்துடும், இதை மட்டுமே வச்சு ஓட்டிக்கிட்டே இருந்து நம்ம அறக்கட்டளை சொத்தை ஆட்டையை போடலாங்கிற இடத்தை நோக்கி அவர் நகர்கிறார் என்பதுதான் அவரை அறிந்தவர்கள் சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. எனவே anbumani என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், சரியோ தவறோ அவரிடத்துல சரணடைந்திருக்கணும் ராமதாஸ். அதை விட்டுட்டு உனக்கு ரோசம் இருந்தா மானம் இருந்தா தனியா நீ கட்சி நடத்தி பாரு, நான் கட்சி ஏன் நான் வளர்த்த கட்சியில நீ யார் தலைவராக இருக்கிறதுக்குன்னு நான் கேட்கல, ராமதாஸ் கேட்கிறாரு. அப்போ தனியாக வந்து அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னா தனியாக கட்சி நடத்தணும்ல. இவர் உருவாக்கின கட்சி, இவருக்கு இவருக்கு தச்ச சட்டையை கொண்டு வந்து அவர் எடுத்து போட்டுக்கிட்டு இது ஏன் சட்டை ஏன் சட்டைன்னு சொல்லிகிட்டே தெரிகிறாரு. அதனால ராமதாஸ் வெளிப்படையாக சொல்கிறாரு, உனக்கு வந்து எந்த தகுதியுமே கிடையாது, இது உன் கட்சி கிடையாது, நீ செயல் தலைவராக இருக்க முடிஞ்சால் இரு, இல்லை தனியாக கட்சி நடத்திக்கிட்டு போகிறதுனாலும் போ, நான் சொல்கிறத கேட்காதவனுக்கு இந்த கட்சியில் இடம் இல்லை என்பதில் அவர் வைராக்கியமாக இருக்கிறாரு. அவர் ஒருபோதும் இறங்கி வர்றதுக்கு தயாராக இல்லை, விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற anbumani மேலும் மேலும் வம்பிழுக்கிறாரு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, காவல் நிலையத்தில் போய் நீங்கள் பேரணி போகக்கூடாது, நடைபயணம் போகக்கூடாது அப்படின்னு காவல்துறையில் டிஜிபிட்ட போய் புகார் அளிக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணாங்க, இப்போ வந்து நீதிமன்றத்தில் வழக்கே போட்டாங்க. அப்போ இந்த கட்சியினுடைய அமைப்பு விதிகள் என்பது நிறுவனர் தான் வந்து பொதுக்குழுவை கூட்ட வேண்டும், நிறுவனர் தான் வந்து பதவி வழங்க வேண்டும் என்கிற கட்சி அமைப்பு விதி இருக்கிறது. இல்லை நாங்கள் வந்து பொதுச் செயலாளர் மூலமாக நாங்கள் பொதுக்குழுவை கூட்டி நாங்கள் வந்து பதவியில் வந்து இவர் தான் இருக்கிறாரு என்று இரண்டு தரப்புமே மாறி மாறி சொல்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம்தான் இதற்கு வந்து ஒரு முடிவை தர வேண்டுமே தவிர, நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருக்கிறது. நீதியரசர் வந்து ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்துகிற ஒரு முகமாக இன்றைக்கு மாலை வாங்க அப்படின்னு ஐந்தரை மணிக்கு வாங்கன்னு அவர் அழைத்தார். உடல்நிலையை கருதி நான் உடனே புறப்பட்டு வர முடியாது, ஐந்தரை மணிக்குள்ளே நான் வர முடியாது என்று மருத்துவர் ராமதாஸ் மறுத்திருக்கிறார். அதனால் இது என்ன முடிவை நோக்கி போகிறது என்பதை நீதிமன்றம் இன்றைக்கு அறிவிக்கும் என்று பலர் எதிர்பார்க்க.
இதுதான் இந்த நீதிமன்றம் சொன்னது தான் விமர்சனங்கள் நிறைய இருக்குது. நீதிமன்றங்கள், அதாவது நீதிபதி மத்தியஸ்தரா ஒரு மேன்மை போக்க பாமக வழக்கில் கடைபிடிக்கிறாங்க. என்ன நீதியோ அதை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பாமகவுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதை நான் பொறுமையாக கையாள போகிறேன் அப்படின்ற ஒரு மத்தியஸ்தம் ஏன் அங்கே செய்யணும் அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்திருக்கு.
இல்லை இல்லை அதாவது இல்லை, அது விமர்சனத்துக்குரியது அல்ல. ஏன்னா வழக்கு கொடுக்கிற போது சம்பந்தப்பட்ட தரப்பு சார்ந்தவர்களை யார் வழக்கு கொடுத்திருக்கிறார்களோ, யார் குற்றச்சாட்டியிருக்கிறார்களோ அவர்களை தனித்தனியாக கூப்பிட்டு விசாரிப்பது என்பது உறவுமுறை சார்ந்த வழக்குகளில் உண்டு. விவாகரத்து வழக்குகளில் தனித்தனியாக கூப்பிட்டு கணவன் மனைவிக்குள்ளே சமரசமாக போயிருங்க அப்படின்னு பேசுவாங்க. இது அப்பே மகன் சண்டை அப்படிங்கிறதுனால கட்சி எல்லைகளை கடந்து ஏதாவது பேசி பார்க்க முடியுமா அப்படிங்கிற அடிப்படையில் அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு தான் அவங்க சொல்ல முடியும். அவர்களுக்கு அப்படி சொல்வதற்கான உரிமை வந்து அவர்களுக்கு இருக்கிறது. அது வந்து ஒரு தவறான அணுகுமுறைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு வழக்கை எப்படி அணுக வேண்டும் என்பது சட்டத்தின்படி தான் அணுக வேண்டும் என்றாலும் அதை தாண்டி சில மனிதாயமான அடிப்படையில் வழக்குகளை அணுகக்கூடிய வாய்ப்பு வந்து நீதியரசர்களுக்கு இருக்கிறது. அதை நம்ம குற்றம் காண வேண்டிய அவசியம் இல்லை நான் நினைக்கிறேன்.
இல்லை, இதை எப்படி பார்க்கலாம்? பாமக என்ற ஒரு கட்சி யாரிடம் போக போகுது? உருவாக்கியவர் ராமதாஸ் ஐயா கிட்டயா, இல்லை தலைவராக இருப்பவர் anbumani கிட்டயா?
அது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வேகத்தை பார்த்தா கட்சியினுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் இருப்பான், வாக்காளர்கள்லாம் இடம் மாறி போயிடுவாங்க எனக்கு தோணுகிறது. இது வந்து வன்னியர்களுக்காக இவர்கள் சண்டை போடவில்லை, சொத்துக்களுக்காகத்தான் சண்டை போடுகிறார்கள், அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகத்தான் இவர்கள் சண்டை போடுகிறார்கள் என்கிற நிலைமை நீடித்தால் கட்சியே எனக்கு வேணாம், அப்பனும் மகனும் வந்து நீங்களே அடிச்சுக்கங்க, நாங்கள் வெளியேறி போகிறோம்னு பண்ருட்டி வேல்முருகன் கட்சிக்கு போகிறதா, திமுகவுக்கு போகிறதா, தாவேக்காவுக்கு போகிறதான்னு வேறு கட்சிகளுக்கு இடம் மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. நிர்வாக ரீதியான ஆட்கள் வேண்டுமானால் பாமகவிலே anbumani க்கு இருக்கலாம். ஆனால் வந்து பாமக என்று சொன்னாலே ராமதாஸ் அவர்களுடைய முகம்தான் எல்லாருக்கும் நினைவுக்கு வரும், அவருடைய உழைப்பு தான் நினைவுக்கு வரும். அதனால் அவர் மீது நமக்கு வேறு விமர்சனங்கள் இருக்கிறது என்பதை வஞ்சம் தீர்ப்பதற்கான வாய்ப்பு இந்த நேரத்திலே இல்லை. அவர்தான் உழைத்தவர். எனவே உழைத்தவருக்கு தான் அது சொந்தம். உழுதவனுக்கு நிலம் சொந்தம் மாதிரி உழைத்தவருக்கு தான் கட்சி சொந்தம். உழைப்பே இல்லாமல் அதை அனுபவிக்க வந்த அதிகார வேட்டையாட வந்த anbumani அவருக்கு பணிந்து நடந்திருக்க வேண்டும். அவர் அத்துமீறி போகிறார். தேர்தல் ஆணையம் என்ன செய்ய காத்திருக்கிறது, கட்சியினுடைய அமைப்பு விதிகள் என்ன சொல்ல காத்திருக்கிறது, நீதியரசர் என்ன சொல்ல காத்திருக்கிறார் என்பதை பொறுத்து தான் இதனுடைய இறுதி முடிவு எட்டப்படும்.
நன்றி சார்.